அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் எழுநூற்றி எண்பத்தி எட்டாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாளில் பிரதானமாக பேசப்படுவது ரஃபானுடைய டனல்ஸுக்குள்ளால் சிக்கிக்கொண்ட அந்த போராளிகள், அவர்களை இஸ்ரேல் மெல்ல மெல்ல கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. அதில் நேற்று அந்த ரஃபா டனல்ஸுக்குள்ளால் மிகப்பெரிய சண்டை நடந்திருக்கிறது. அதில் திடீரென்று வெளிப்பட்ட மூன்று போராளிகள் இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய பயிற்சிகளை பெற்றதாக கருதப்படும் இந்த கூலானி பிரிகேட்ஸை இல்லை ஒரு பதிமூன்று பேரை கொண்டிருக்கிறார்கள். அத்தோடு அவர்கள் வெளியே வெளியேறிவிட்டார்கள். நாலாவது ஒருவரை ஒருவர் தாமாகவே வெளியேறி இருக்கிறார். அவர் நகர்ந்த இடங்களிலெல்லாம் இஸ்ரேல் குண்டுகளை வீசி இருக்கிறது ஹெலிக ஹெலிகாப்டர்கள் வழியாக. அவர் என்னானார் என்பது தெரியவில்லை. அடுத்தது மீதி இருந்த இரண்டு உடல்களையும் கண்டெடுத்து, ஒன்று பெய்த் லாஹியா, இன்னொன்று ஈஸ்டர்ன் காசா, இங்கே இருந்து கண்டுபிடித்து அந்த உடல்களை ஒப்படைத்து விட்டார்கள். இதனால் ரஃபா கிராசிங்கை ஓப்பன் பண்ணணும். இப்போ ரஃபா கிராசிங்கை ஓப்பன் பண்ணதுக்கு இஸ்ரேல் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஒரு வழியாக காசாவில் இருப்பவர்கள் வெளியே போன்று போக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மட்டும் வழிவிடுவோம், மற்றபடி வேறு எதற்கும் வழிவிட மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறது. அதை இஸ்ரே எகிப்து உடனடியாக கண்டித்திருக்கிறது. காசாவில் உள்ளவர்கள் வெளியே போக வேண்டும் என்று சொன்னாலும் காசாவில் உள்ளவர்கள் உள்ளே வர வேண்டும் என்று சொன்னாலும் ரெண்டுக்கும் அங்கு அனுமதி இருக்க வேண்டும். இவற்றையெல்லாம் விட அதிகமாக அங்கே ஹியூமானிட்டேரியன் எய்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய மனிதாபிமான அடிப்படையில் உள்ள உணவுப் பொருட்களும் மருத்துவ பொருட்களும் அங்கே போக வேண்டும். பதினாறாயிரத்தி ஐநூறு காசா குழந்தைகள் உடனடியாக வெளிநாடுகளில் தேவை மருத்துவ சிகிச்சைக்கு அவர்கள் செல்ல வேண்டும், அதற்கான வழியையும் அதில் திறக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய திட்டம் இதில் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், அங்கே இருக்கின்ற குளிரை பயன்படுத்தி கொண்டு தொடர்ந்து இவர்கள் நடத்துகின்ற போர் நிறுத்த மீறல்கள், அதனால் அவதியுறும் மக்கள் இனி இது இந்த இடத்திலிருந்து வெளியேறிவிட வேண்டும் என்று முடிவு செய்தால் அவர்கள் வெளியே போகலாம். அதனால் அதை ஃபோர்ஸ்ட் என்ஃபோர்ஸ்டு டிஸ்பிளேஸ்மெண்ட் என்று சொல்கிறார்கள். அதாவது மிகவும் கஷ்டப்படுத்தி அவர்களை அங்கிருந்து வெளியேற்றுவது என்ற ஒரு யுக்தியை கையாள்வதற்காகத்தான் இத்தனை நாள் காத்திருந்து, அதாவது மே நா மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அடைக்கப்பட்ட ரஃபா கிராசிங். இப்போ எல்லா நிபந்தனைகளையும் போராளிகள் நிறைவேற்றிய பின் ஓபன் பண்ணுவதற்கு, திறந்து விடுவதற்கு அது சொல்லுகின்ற இந்த அற்பமான காரணம், அவர்கள் கஷ்டப்படுபவர்கள் வெளியே போகலாம், அதுதான் இன்டைரக்டா இருக்கு. காசா மக்கள் வெளியேறுவதற்கு வழி இருக்கிறதே தவிர வேறு எதற்கும் வழி இல்லை என்பது போல் ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபை நேற்று எல்லோரையும் போல் நாங்களும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறோம், ரஃபாவை முழுமையாக திறக்க வேண்டும், ரஃபா கிராசிங்கை முழுமையாக திறக்க வேண்டும் என்று அறிக்கை விட்டிருக்கிறது. அதே போல ஐக்கிய நாடுகள் சபை நாங்கள் கொடுத்த கெடு முடிந்தது, அதனால் பாலஸ்தீனத்தில் இருந்தும் கோலான் ஹைட்ஸில் இருந்தும் நீங்கள் வெளியேற வேண்டும், இஸ்ரேல் தன்னுடைய ஆக்கிரமிப்பை அகற்றிவிட்டு வெளியேற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் இது எதை பற்றியுமே நெதன்யாகு எப்பவுமே கவலைப்பட்டதில்லை, போர் நிறுத்தத்தை பற்றி கவலைப்பட்டதில்லை. அதே போல போராளிகளை, ரஃபாவில் சிக்கிக்கொண்ட போராளிகளை அவர்களுக்கு சேஃப் பேசேஜ் வேண்டும் என்று கேட்டதையும் அவன் ஒத்துக்கொள்ளவில்லை. அந்த இருநூறு பேரை எப்படி வகையாக கொலை செய்து விட வேண்டும் என்று சொல்ல வேண்டும் என்று முயற்சி செய்தான். ஆனால் அதில் அறுபத்தி மூணு பேர் சிலர் சண்டையிட்டும் சிலர் வேறு விதமாகவும் தப்பித்து கொண்ட தப்பித்து வெளியே வந்து விட்டார்கள். அவர்கள் சரண்டர் ஆக மாட்டோம், ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். சுமார் ஒரு நூற்றி பத்து நூற்றி பத்து பேருக்கிட்ட ரஃபா ட டனல்ஸில் இருக்கலாம். அவர்களும் சண்டையிட்டு ஷஹீதாவார்களை தவிர அல்லது தப்பித்து போவார்களை தவிர இஸ்ரேலிடம் சரணடைய மாட்டார்கள். இது ட்ரம்ப்பை ரொம்ப உறுத்தி இருக்கிறது. ட்ரம்ப்பிடம் நெதன்யாகு ஃபோன் பண்ணி என்னுடைய பொது மன்னிப்புக்கு நீங்கள் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தால் கிடைத்துவிடும் போல் இருக்கிறது என்று சொன்னதற்கு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார், நீ போர் நிறுத்தத்தில் ஒழுங்காக ஈடுபடவில்லை, you must be an effective partner in ceasefire. போர் நிறுத்தத்தில் ஒரு முக்கியமான பங்கை வகிக்க வேண்டிய நீ கீழறுப்பு வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறாய். நான் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறேன், அந்த ஹமாஸ் போராளிகளை நீ பத்திரமாக வெளியே அனுப்பிவிட்டால் நாம் அடுத்த கட்டத்தில் உட்கார்ந்து ஹமாஸோட ஆயுதங்களை பற்றி பேசலாம் என்று இருந்தேன். நீ அவர்களை கொலை செய்ய துணிந்து விட்டாய், அவர்களை திருப்பி தாக்க துணிந்து விட்டார்கள். அதனால் அங்கேயும் சீஸ்ஃபயரில் ஒத்துக்கொண்ட விஷயங்களை நீ மீறுகிறாய். அதனால் உன்னுடைய பொது மன்னிப்புக்கு நான் எந்த ரெக்கமெண்டேஷனையும் சொன்ன பண்ண முடியாது என்று சொல்லிவிட்டார். அது அவ்வளவு ஒரு பொது மன்னிப்புக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவோம்னு பண்ண மாட்டேன் என்று சொல்லாமல் என்ன செய்து விட்டார், இவர் திரும்ப திரும்ப அவருக்கு ஃபோன் பண்ணியும் அவர் அங்குள்ள பிரசிடென்ட்டுக்கு, இஸ்ரேல் பிரசிடென்ட்டுக்கு பொது மன்னிப்பை வழங்குங்கள் என்று சொல்லவில்லை. இதிலிருந்து அவர் அதை மறுத்து விட்டார் என்று தெரிகிறது. அதன் பிறகு நெதன்யாகு இரண்டொரு முறை ஃபோன் பண்ணி பொது மன்னிப்புக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்டபோதும் அவர் திரும்பவும் இந்த ரஃபா இன்சிடென்ட்டையே சொல்லி, நீ போர் நிறுத்தத்தை அது இனிமேல் போர் வரக்கூடாது என்பதற்கான ஆயத்தங்களை நான் செய்து கொண்டிருக்கும் போது நீ மீறிக்கொண்டே இருக்கிறாய் என்று சொல்லிவிட்டு வைத்து விட்டார். ஆக இப்பொழுது அவருக்கு நெத்தன்யாகுவுக்கு நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொன்னது போல ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அதில் ஒட்டுமொத்தமாக ஒன்றிலே ஜெயிலுக்கு போனோம், அவருடைய அவரும் அவருடைய மனைவியும், அல்லது அவர் அரசியலில் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இனி அரசியலுக்கு வரமாட்டேன் என்று எழுதி கொடுக்க வேண்டும். அவர் காசால செய்துகின்ற ஒப்பந்தம், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானங்கள் இதையெல்லாம் மீறியது போல இப்படி எழுதி கொடுத்து விட்டு கூட மீறலாம். ஆனால் இஸ்ரேலிய நீதிமன்றம் மிகவும் உறுதியாக இருக்கிறது, அவனை தண்டிக்க வேண்டும் என்று. அடுத்தால காசாவில் இந்த International Day of Persons with Disabilities, இயலாதவர்களின் சர்வதேச நாள் என்று ஒன்று கொண்டாடப்படுகிறது, குழந்தைகள் தினம் என்று கொண்டாடப்படுகிறது, பெண்கள் தினம் என்று கொண்டாடப்படுகிறது உலகெங்கும். ஆனால் அவற்றிலெல்லாம் காசாவில் கொலை செய்யப்படக்கூடிய குழந்தைகள், காசாவில் கொலை செய்யப்படக்கூடிய அப்பாவி பெண்கள், அதே போல இப்பொழுது டிசபிலிட்டிஸ், அதாவது இயலாமல் ஆக்கப்பட்டவர்கள் உடைய விஷயங்களிலும் காசாவை யாரும் ரெஃபர் பண்ணதா தெரியல. ஆனால் இன்டர்நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷன்ஸ் நிறைய எல்லோரும் இந்த பிரச்சனையில் கவனம் செலுத்தி பதினாறாயிரம் குழந்தைகளும் வெளிநாடுகள் சென்று பயிற்சி எடுப்பதற்கு, மருத்துவம் எடுப்பதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இதில் எல்லா நாடுகளும் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறது இஸ்ரேலை தவிர. எகிப்தின் கட்டுப்பாடில் உள்ளதுதான் ரஃபா. ஆனால் அது இஸ்ரேலுக்கு அடிவருடியாக இருப்பதால் இப்ப திறப்பதும் மூடுவதும் இஸ்ரேலினுடைய கைகளில் என்றாகிவிட்ட நிலையில் காசா மக்கள் சற்று திணறிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அடுத்தது மேற்கரைக்கு வந்தோம் என்று சொன்னால் ஹெப்ரான்ல நேற்று பயங்கரமான சண்டை நடந்திருக்கிறது. அதில் ஹெப்ரான், செரிச்சோ, ரமலா ஆகிய இடங்களிலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் ஓடி இருக்கிறது. அதாவது ஏற்கனவே நாம் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் காணொலியில் சொன்னது போல வெஸ்ட் பேங்க் கையிலிருந்து போயிட்டு இருக்குங்கிறத திரும்ப திரும்ப இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்வதால் நெத்தன்யாகு பதறி போய் அங்கே இருக்கின்ற அப்பாவிகளையும் ஏன் குழந்தைகளையும் கூட கைது செய்கிறார். யாரை பார்த்தாலும் அவனுக்கு எதிரியாக தான் தெரியுது. இப்போ தரை வழியாக ஜெரிச்சோ, ஜெனின், துஃபாஸ் போன்ற இடங்களுக்கு இவனால் துபாஸ் போன்ற இடங்களுக்கு இவனால் இராணுவத்தை அனுப்ப முடியவில்லை. ஜெருசலம் உட்பட எல்லா இடங்களுக்கும் ஹெலிகாப்டர்களிலேயும் விமானங்களிலேயும் தான், குறிப்பாக ஹெலிகாப்டர்களில் தான் இராணுவம் எடுத்து செல்லப்படுகிறது. ச சரியான இழப்புகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இதுவரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து நேற்று வரைக்கும் இருபத்தொன்னாயிரம் பாலஸ்தீனர்களை கைது செய்திருக்கிறான். அங்கே கைது செய்து குற்றம் நிரூபிக்கப்படுமானால் லெத்தல் இன்ஜெக்ஷன் போட்டு கொலை செய்யலாம்னு சட்டத்தை ஏற்றிருக்கான். அதே போல அவர்களுக்கு உணவு கொடுப்பதிலிருந்து எல்லாமே சித்திரவதை செய்யும் ஒரு தூணாக பயன்படுத்தப்படுகின்றது. இப்படி இந்த காசா பாலஸ்தீன் மீட்பு போர், காசாவை மையமாக கொண்ட போராளிகளின் போராட்டம், அதில் இஸ்ரேலின் அத்துமீறல்கள் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் இது போன்ற தகவல்களை தருகிறோம். இணைந்திருங்கள். ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.